ஏங்க நம்ம அதை வச்சு தானங்க பொழப்பே ஓடுறோம்.
ஏன் இல்லைன்னா நீ பிழைக்க மாட்டியா?
இல்லைங்க.
நான் கேட்குற நாடகம் இல்லைன்னா நீ பிழைக்க மாட்டியா?
பொழைப்பங்க.
கொரோனா வந்து 2 வருஷம் கிடந்தியே.
ஆமாம்.
அப்ப நீ பிழைக்கல, செத்து போனியா?
இல்லை, பொழைச்சான்.
நான் செத்து போனா?
இல்லை.
அப்புறம் ஏன்?
பொழைக்குங்கிறது வேற, இது கொஞ்சம் கூட சம்பளம், எந்த செலவும் இல்லாம.
நான் கேட்ட அர்த்தத்தையும் நீங்க புரிஞ்சுக்கல.
ஆ
நாடகம் தேவையான்னு கேட்டோம்னா இது ஏன் வைக்கிறாங்கன்னு கேட்கல.
ஆ
நாடகத்துடைய தேவை என்ன?
தேவை தேவை என்ன?
என்ன காரணம் யோசிக்கணும். நாடகம் ஏன் வைக்கிறாங்க அண்ணா? அண்ணே தயவு செய்து கொஞ்சம் அமைதி அண்ணே. அண்ணே விடுங்கண்ணே. அண்ணே அவர் போயிட்டாருண்ணே, நீங்க உட்காருங்கண்ணே.
இன்னைக்கு தொழிலாளர்கள் உழைப்பாளிகள் வச்சிருக்காங்க.
இங்கே அப்படின்னா டென்ஷன். நான் கேட்டதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும்.
சாமி உள்ள சிலை அதான் சாமி.
அரசு தொழிலாளர்கள் வச்சிருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சரி.
அதை நான் கேட்கல.
ஆ இருக்கு.
உள்ள சாமி இருக்கா? இருக்கா?
யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்களா?
நான் இல்லைங்கிறேன்.
இந்தாங்க மண்டையை பொழந்து விடுவேன்.
நீ மண்டையும் முழக்க வேணாம், ஒரு முந்தும் முழக்க வேணாம். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
அட இருக்குன்னு சொல்றேன்.
சாமி இல்லைன்னு நான் சொல்றேன்.
இருக்குங்கிறேன்.
நான் ஏன் இல்லைன்னு சொன்னேன்?
ஏன்?
நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆமா.
நீ இருக்குன்னு, நான் இல்லைன்னு.
ஆ அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரெண்டுக்கும் ஒரு முடிவு பிறக்கணுமா இல்லையா?
என்ன அர்த்தம்?
இருக்கா இல்லையா?
ஆ
நம்ம நாடகம் இதுக்கு வைக்கலாமா வேண்டாமா?
ஆ
இதை கும்பிடலாமா வேண்டாமா?
ஆ ஆமா.
யோசிக்கணும்ல. உங்கள்கிட்ட கூட்டம் கூடி இருக்கு, யோசிக்கணும்ல.
ஆ கண்டிப்பா.
என்ன காரணம்னா, ஒரு சின்ன உதாரணம்.
ஆ ஆ
ஒரு தாயும் எப்படி ஒரு தாயும் ஒரு பிள்ளையும் கோயிலுக்குள்ள போறாங்க.
தாயும் ஆ
இது மாதிரி பெரிய கோயில். அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே இந்த கோயில் பிரகாரத்தை சுத்தி வர்றாங்க.
வளைச்சு வளைச்சு வளைச்சு.
அது இருக்கட்டும், சுத்தி வர்றாங்க. சுத்தி வரும்போது இந்த கோயில் வாசல்ல சிலை, சிங்க சிலை படிக்கட்டுல இருக்கு தெரியுமா?
ஆ
வாயை பொழந்த ஆண் பார்த்துருக்கீங்கள?
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமா.
அந்த சிங்க சிலை கிட்ட வரும்போது அந்த பிள்ளை சொல்லுச்சான் அம்மாட்ட, அம்மா அம்மா இங்க தள்ளி வா, சிங்கம் கடிச்சிரும் அப்படின்னுச்சான். அப்பதான் ஆத்தா சொன்னா, அடி பைத்தியக்கார பையன் மகளே, அது கடிக்காது, கல்லு சிலைதான் அது, சும்மா வா அப்படின்னு சொன்னோடனே அப்பதான் அம்மா கேட்டா.
சில ஆ
சொன்னோடனே இந்த பிள்ளைகிட்ட அம்மா சொன்னோடனே இந்த பிள்ளை அம்மாட்ட கேட்குது, இது கடிக்காதாம்மா?
ஆ
கடிக்காதுப்பா. ஏன்? கல்லு சிலை. உள்ள இருக்கிறது
அது சில.
அதுவும் கல்லு சிலை தான்ப்பா. அங்கே மட்டும் என்கிட்ட சொன்ன வேணுங்கிறதெல்லாம் உனக்கு கொடுக்கும், கும்பிட்டுக்க. படிப்பு வேணுமா கேளு கும்பிடு, காசு வேணுமான்னு கும்பிடு, அறிவு வேணுமான்னு கும்பிடு, கெட்டதெல்லாம் கொடுக்கும்னே. அப்ப அதுவும் கல்லு தானே. அது கெட்டதெல்லாம் கொடுக்கும்னா இது கடிக்கும்ல அப்படின்னா.
இப்ப நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா புரியலையா? உள்ள இருக்கிறது கல்லு சிலை, கெட்டதெல்லாம் கொடுக்கும்னா இந்த சிங்க சிலை கடிக்கணும்ல.
கடிக்கணும்.
அப்ப ஏன் பயப்படாத கடிக்காதுன்னு? அப்ப உள்ள இருக்க சாமி சிலை அத்தோடி தப்பு பண்ணக்கூடாது, கண்ணை குத்தி போடும், மயிரை குத்துது, எங்கிட்ட குத்துமா? இது கடிக்காதுன்னா அது குத்தாதுல்ல. அப்ப இந்த புள்ள கெட்டது கரெக்ட் தானே? அப்ப சாமி இருக்கா இல்லையா?
இருக்கு
இப்ப இதெல்லாம் சொல்லும்போது நான் நாத்திகவாதி மாதிரி தர்றேன்ல உங்களுக்கு.
இருக்கு இருக்கு.
இவன் சாமி இல்லைன்னு சொல்றேன் நினைக்கிறீங்கல்ல? நான் சாமி பக்தி தாங்க. எங்க அப்பனை சிவனை கையில குத்திருக்கேன். நான் தெய்வ பக்தி உள்ளவன் தான். ஆனா இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியணும்.
எப்படி?
அதான் மேட்ரு. சாமி இருக்கா இல்லையா எனக்கு இப்ப நீங்க பதில் சொல்லணும். இந்த ஊர்ல ஒருத்தன் சாமி இல்லைன்னே சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஆ
அப்ப அவனை ஊர்க்காரங்களாம் சேர்ந்து அடி வெளுத்தாங்க. தாயலி சாமி இல்லை சாமி இல்லை செருப்பு பிஞ்சு போடா அப்படின்னு. இந்தா நீங்க ஊர்க்காரங்கெல்லாம் சொல்றீங்களே சாமி இருக்குன்னு, சாமி இருக்குன்னா இன்னைக்கு எனக்கு நிரூபிக்கணும்னா என்னடா செய்யணும்னு கேட்டாங்க. அப்பதான் சொன்னான், நான் இன்னைக்கு வேலைக்கு போக மாட்டேன், சம்பாதிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா சோறு சமைக்க மாட்டேன், எனக்கு யாரும் சோறு கொடுக்க கூடாது, ஆனா சோறு என் வாய்க்கு வரணும்னா,
ஆ ஆ ஆ பாரா எப்படி சாப்பாடு
ஓஹோ.
சோறு என் வாய்க்கு வரணும்னா.
தன்னால ஆ
இது நடக்கிற காரியமா? அப்படி நடந்துச்சுன்னா நான் சாமி இருக்கும் ஒத்துக்கிறேன்ட்டு திடுத்துன்னு ஓடிட்டான் ஊரை விட்டு.
ஊரை விட்டு வெளியில
ஊர் எல்லைக்கு ஓடி போய், ஊர் எல்லைக்கு ஓடி போய் காட்டுக்குள்ளார மரத்துல ஏறி உச்சியில் உட்கார்ந்துக்கிட்டான்.
இல்லை, ஊருக்குள்ள இருந்தா தானே கொடுப்பாங்கன்னு. ஆ ஆ
கொய்யால இந்த சாமி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இன்னைக்கு பார்த்துருவோம்.
இவன் நேரம் காலத்தை பாரு, மேல உட்கார்ந்துருக்கான்.
ஆ ஆ
ஒரு 10 பேரு திடு திடுன்னு ஒடியாரே அங்கிட்டு இருந்து.
ஆ சரி.
யாருன்னு தெரியல. யாரான்னு பார்த்தா வெள்ளக்கி ஒடியாராங்க.
ஆ
ஒருங்க ஒடியாந்து மரத்துக்கு கீழே நின்றுட்டாங்க. மேலே உட்காந்து பார்க்குறேன், இது யார் தெரியுமா வந்தேன் போறேன்?
ஆ ஓ 10 பேர்.
களவாணி பையன். ஊருக்குள்ள களவாண்டு எப்பவுமே அந்த மரத்துக்கு கீழே தான் கொண்டு வந்து புதைப்பாங்களாம்.
ஓஹோ.
புதைச்சி வச்சு அப்புறம் எடுத்துக்கிறாங்க இவ்வளோ இருக்கு.
ஆ
அப்படி வந்து நின்றுட்டு, ஏய் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டியா? நான் எடுத்து வந்தாச்சு, ரைட் ஓகே, சரி சரி வை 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 அப்படின்னு உட்காந்துட்டாங்க.
ஆ
இவங்க உட்காந்துட்டு வாடா அங்கே போய் தண்ணி குடிச்சிட்டு வரணும்னு போயிட்டாங்க. அங்கிட்டு அவங்க போன உடனே இங்கிட்டு 10 பேர் வந்திருக்கான்.
ஆ
யாரு? பாத யாத்திரை போறவங்க.
ஓ சாமிங்க. ஆ
அவங்க தயிர் சோறு புளியோதரை எல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆ
வந்து மரம் பெருசா இருக்கும், நல்லா அங்கே இருக்க உட்காந்து சாப்பிடுவோம்
நிழல் மாதிரி நல்ல நிழலாக இருக்கும். ஆ
அப்படின்னு இந்த மரத்தடியில் உட்காந்து சோத்தெல்லாம் விரிச்சு வச்சிருக்காங்க.
ஆ
விரிச்சு வச்சுட்டு சாப்பிட கை வச்சாங்கல்ல, இவன் பூரா கத்தி அருவாளோட அங்கிட்டு இருந்து வர்றதை பார்த்தாங்க.
ஆ ஆ
ஆஹா, எவனோ திருட்டு பையன் வராங்க, இங்க நின்னா நம்ம மாட்டிக்கிறோம்னு இந்த பாத யாத்திரை வந்த குரு பூரா சோத்து பொட்டலத்தை பூரா அங்கேயே போட்டு ஓடிட்டாங்க.
ஓட்டுட்டு ஓடிட்டா.
அவங்க பூரா வந்து இப்படி பார்த்தாங்க, என்னடா கொய்யால தயிர் சோறு புளியோதரை எல்லாம் இருக்கு, என்னது எப்பவுமே இங்க இருக்காதே, என்ன காரணம் தெரியலையே
சும்மா போகும்போது சும்மா தானே இருந்துச்சு, நம்ம தானே நடமாட்டமா. ஆ நடமாட்டமா இருக்கே ஆளுங்க. ஆ ஆ
அப்படின்ட்டு இப்படி ஒருத்தன் அண்ணாந்தான் மேலே பார்த்தா அவன் உட்காந்துருக்கேன்.
ஐயா அந்த
யாரு? சாமி இல்லை சாமி இல்லை சாமி இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமா.
அக்கல் இவன் தான்டா காரணம். நம்மெல்லாம் களவாணி பையன், நம்மளை பிடிக்க முடியலன்னு சோத்துல விஷத்தை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா செத்து போகணும்னு நம்மளை வச்சு பிடிக்கிறதுக்கு இவனை உட்கார வச்சிருக்காங்க.
ஆ மேலே தெரியாம உட்காந்துருக்கேன்.
அவனை புடுறா அப்படின்னாங்க.
ஆ ஆ
அவனை இறக்கிட்டாங்க. இறக்கணுன்னு ஐயா என்னையா, ஏய் என்ன நொன்னையா, சாமி இல்லை சாமி சாமியில் போதும் உட்காந்து போட்டேன்னு வச்சுக்க உட்காரா உட்காந்தோன்னே இவன் பேச உட்காந்துருக்கேன். அப்போ தான் ஒருத்தன் சொன்னான், டேய் அது எடு அப்படின்னா. என்னடான்னா புளியோதரை.
ஆ
புளியோதரை எடுத்து ஒரு உருண்டை உருட்டினேன், சாப்பிட்றாத கொஞ்சம் பொறு அப்படின்னா. விஷம் வச்சுருந்தான்னா அவனுக்கு வச்சு அமுக்குடாண்ணே. புளியோதரை உருண்டை உளுத்து அவன் வாயில் வச்சு அமுக்குறாங்க. உப்பு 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 சாமி இல்லை சாமி இல்லைன்னா சாமி இல்லை போட்ட திருடா அப்படின்னு.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஒருத்தன் தயிர் சோறை எடுத்து உருட்டி அமுக்குறான். சாமி இல்லை சாமி இல்லை. அப்போ தான் நினைச்சான், தாயிலை நம்ம சாமி சோறு வாய்க்கு வரணும்னு கேட்டோமே, சொந்தக்காரன் மந்தக்காரன் ஆத்தா பிறந்தா கூட இப்படி உருட்டு நம்மளை ஊட்ட மாட்டாங்களே, எங்கிட்ட அந்த கல்யாணம் இப்ப நமக்கு உருட்டு ஊட்டுறானே, ஏன் இப்ப தெரிஞ்சு வச்சா சாமி இருக்குன்னு. அவன் சொன்னது என்ன? சோறு என் வாய்க்கு வரணும்னு வந்துருச்சா இல்லையா?
என் வாய்க்கு வரணும், நான் சாப்பிட மாட்டேன். ஆ
அப்ப சாமி இருக்குன்னு நம்புறவனுக்கு சாமி இருக்கு, சாமி இல்லைங்கிறவனுக்கு சாமி இல்லை. அதனால இருக்குன்னு நம்புங்க. காத்து இருக்கு, நமக்கு தெரியுதுல்ல, ஜிலு ஜில்லுன்னு வருதுல்ல காத்து. ஆனா அந்த காத்தை கண்ணில் பார்க்க முடியுமா? முடியாதுல்ல. ஆனா காத்து தெரியலையே தவிர இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஆனா சாமி இருக்கு, பேயும் இருக்கு. நல்லது இருந்தா கெட்டதும் இருக்கு. அதனால எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எவன் கண்ணுக்கு அது தெரியுமோ தெரியும், எவனுக்கு தெரியாதோ தெரியாதுன்னு சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்க வரை பிரியா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டை எங்கும் செல்வ பங்கி வழியணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டு எங்கு சுகம் பொங்கி வளரணும்.
இல்லாதவங்க கெட்டவங்க, பணம் இல்லாதவங்க இருப்பவங்க,
கல்லாதவங்க மட்டும் பணமெல்லாம் இல்லாதவங்க, கல்லாதவங்க கட்ட பணமெல்லாம் இல்லாதவங்க இருக்கிறவங்க எல்லாருமே நாட்டில ஊருல
இல்லாதவங்க கெட்டவங்க, பணம் இல்லாதவங்க இருப்பவங்க, எல்லாருமே எல்லாருமே நல்லா இருக்கணும். நம்ம
நம்ம நாட்டு எங்கு நம்ம பொங்கி வளரணும்.